சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், 50,000 கடந்த பலியானோர் எண்ணிக்கை, அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து புதிய உத்திகளை கையாளும் ஹமாஸ், இஸ்ரேலிய வீரர்களை தாக்கி பலரை காயப்படுத்திய எகிப்திய காட்டுப்பூனை, அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த சில விஷயங்கள் மாற வேண்டும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்தல், சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை கடினமாக இருக்கும் உக்ரைன் விவகாரத்தில் இழுத்தடிக்கும் ரஷ்யா, பிரதமர் ஸ்டார்மரின் உக்ரைன் திட்டத்தை மோசமாக விமர்சித்த ட்ரம்பின் சிறப்பு அதிகாரி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இடைப்பட்ட இரவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 26 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் இதுவரை உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 50,000 கடந்திருக்கிறது. பாலஸ்தீன காசா முனையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படையினருக்கும் இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போர் கடந்த ஜனவரியில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இது தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் 3 கட்டமாக செயல்படுத்தப்பட இருந்தது. இதன்படி முதல் கட்டத்தில் 42 நாளுக்கு போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. போர் நிறுத்தம் குறித்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கப்படாத நிலையில் நிரந்தர போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு முன்பாக கூடுதலாக பிணை கைதிகளை விடுவிக்க அமெரிக்க ஆதரவு பெற்று இஸ்ரேல் பரிந்துரைத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பு ஏற்கவில்லை. இதையடுத்து ஒப்பந்தத்தை முறித்த இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை அண்மையில் மீண்டும் தொடங்கியது. இதன் மூலம் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் இதுவரை உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை 50,000 கடந்துள்ளது. அதாவது 50,021 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் 1.13 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. வடக்கு காசாவுக்குள் இஸ்ரேலின் படைகள் தரைவழி ஊடுருவலையும் துவங்கி இருக்கின்றன. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இடைப்பட்ட இரவில் ஏமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். எனினும் அதை இடைமறித்து அழித்துவிட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க மறுத்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதல்கள் காசாவில் மீண்டும் பேரழிவை ஏற்படுத்த தொடங்கியிருக்கின்றன. இஸ்ரேலிய விமானப்படை ஹமாஸ் அரசாங்கத்தின் தலைவர் உட்பட பல அமைச்சரவை தலைவர்களை அதன் தாக்குதலில் கொன்றிருக்கிறது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக ஹமாஸ் போராளிகள் தங்கள் போர் தந்திரங்களை மாற்றியிருக்கிறார்கள். கூடுதலாக சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் தலைவர் சலா அல் பர்தாவில் மற்றும் அவரது மனைவியும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸின் அரசியல் அலுவலக உறுப்பினர்களான பர்தாவில் மற்றும் அவரது மனைவி இருவருமே வான்வழி தாக்குதலில் இறந்தார்கள். ஹமாஸ் ஆதரவு ஊடக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் இதை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் மார்ச் 25, அதாவது செவ்வாய்க்கிழமை ஹமாஸ் ஆனது தன்னுடைய தாக்குதல்களை அதிகரிக்கக்கூடும் என்ற புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் பர்தாவில் இறந்த பிறகு இஸ்ரேலிய தாக்குதலை ஹமாஸ் அமைப்பு கண்டித்திருக்கிறது. இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்திய போது அவரும் அவரது மனைவியும் கான்யூனிஸில் உள்ள தங்கள் கூடார தங்குமிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போது தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய முயற்சிகள் இப்போது ஹமாஸ் போராளிகளை எதிர்த்து போராடுவதில் கவனம் செலுத்துவதை குறைத்து அதன் தலைவர்களை ஒழிப்பதில் அதிக கவனம் செலுத்துவதாக தெரிகிறது. இஸ்ரேல் முதலில் காசாவில் ஹமாஸின் உண்மையான அரசாங்கத்தின் தலைவரான இசாம் அல் டலிஸை ஒரு தாக்குதலில் குறிவைத்து கொன்றது. கூடுதலாக ஹமாஸ் அரசாங்கத்தின் வேறு தலைவர்களும் இஸ்ரேலால் கொல்லப்பட்டார்கள். இருப்பினும் ஹமாஸ் போராளிகள் ஒரு போரில் சிக்கியிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் நிச்சயமாக தன்னுடைய உத்தியை மாற்றிவிட்டது என்றே கூறப்படுகிறது. ஹமாஸ் இப்போது கொரில்லா போரில் ஈடுபட முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய ஆட்சியையும் பரவலாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் எகிப்து எல்லையான மவுண்ட் ஹரீப் பகுதியில் இஸ்ரேல் வீரர்கள் மீது எகிப்திய லின்ஸ்க் ஒன்று ஆக்ரோசமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் பல இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. காட்டு வேட்டையாடுகின்ற விலங்கான இந்த லின்ஸ்க் எவ்வாறு எல்லையை கடந்து தாக்கியது என்பதற்கான ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. லின்ஸ்க் என்று பொதுவாக குறிப்பிடப்படுகின்ற ஒரு எகிப்திய காட்டுப்பூனை எல்லையில் இருக்கின்ற மவுண்ட் ஹரீப் அருகே உள்ள இஸ்ரேலிய ராணுவ தளத்திற்குள் நுழைந்து பல வீரர்களை தாக்கி காயப்படுத்தி ஒரு அசாதாரண சம்பவம் சமூக ஊடகங்களில் விரைவாக பரவியது. எகிப்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எல்லையில் காட்டு வேட்டையாடுகின்ற விலங்குகளால் வீரர்கள் தாக்கப்பட்டதாக பல தகவல்கள் வந்ததாக எடியோத் அக்ரோனாத்தும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. சம்பவத்தை தொடர்ந்து இயற்கை மற்றும் இருப்பு ஆணைய ஆய்வாளர் சம்பவ இடத்திற்கு வந்து லின்ஸ்கை பிடித்து விலங்கு பரிசோதனைக்காக வனவிலங்கு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் அந்த விலங்கு எகிப்திலிருந்து கடந்து வந்ததாக ஊகித்தாலும் அதற்கான எந்த உறுதியான ஆதாரங்களும் வழங்கப்படவில்லை. இந்த லின்ஸ்க் 60 முதல் 90 சென்டிமீட்டர் நீளம், 8 முதல் 20 கிலோ எடை மற்றும் தோள்களில் சுமார் அரை மீட்டர் உயரம் கொண்டது. நீண்ட கோரை பற்கள், கூர்மையான நகங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த குதிக்கும் திறன்களையும் கொண்டது. இது முதன்மையாக கொறித்துண்ணிகள், காட்டு முயல்கள் மற்றும் பறவைகளை வேட்டையாடும் ஒரு திறமையான வேட்டையாடுகின்ற விலங்கு. ஆனால் மான், குரங்குகள் மற்றும் ஆடுகள் போன்ற பெரிய விலங்குகளையும் கொல்லும். இது மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் என்பதோடு காடுகளில் 12 முதல் 15 ஆண்டுகள் வரை ஆயுட்காலம் கொண்டது. சிறைப்பிடிக்கப்பட்டால் 20 ஆண்டுகள் வரை வாழ்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்த விவாதங்கள் இணையத்தில் தொடர்ந்து பரவி வருகின்ற நிலையில் இந்த நிகழ்வு பலரை மகிழ்வித்திருப்பது மட்டுமல்லாமல் இந்த காட்டுப்பூனையின் மீது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. மறுபுறம் புதிய அணுசக்தி ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பிற்கு ஈரானின் பதிலுக்காக அமெரிக்கா காத்திருக்கின்ற நிலையில் சில விஷயங்கள் மாறாவிட்டால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை இனி சாத்தியமில்லை என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி உறுதிப்பட தெரிவித்திருக்கிறார். இந்த மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடமிருந்து ஈரானுக்கு ஒரு கடிதம் வந்தது. அமெரிக்காவுடன் புதிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதா அல்லது டிரம்பின் புதுப்பிக்கப்பட்ட அதிகபட்ச அழுத்த பிரச்சாரத்தின் கீழ் கடுமையான தடைகளை எதிர்கொள்ள வேண்டுமா என்பதை முடிவு செய்ய ஈரானுக்கு 2 மாத கால அவகாசம் அளித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி கமேனி பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பை நிராகரித்தாலும் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் கடிதத்தின் அச்சுறுத்தல்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டிற்கும் ஈரான் விரைவில் பதிலளிக்கும் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தார். ஞாயிற்றுக்கிழமை அராக்சி ஈரான் பிடிவாதத்தால் பேச்சுவார்த்தைகளை எதிர்க்கவில்லை, மாறாக வரலாறு மற்றும் அனுபவத்தின் விளைவாகத்தான் இந்த எதிர்ப்பு அப்படின்னு சொல்லியும் ஈரான் பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்பதற்கு முன்பு அமெரிக்கா அதன் கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். 2015 ஒப்பந்தத்தை அதன் தற்போதைய வடிவத்தில் மீண்டும் புதுப்பிக்க முடியாது, இது எங்களுக்கு ஆர்வமாகவும் இருக்காது, ஏனெனில் நமது அணுசக்தி நிலைமை கணிசமாக முன்னேறி இருக்கிறது, மேலும் நாம் இனி முந்தைய நிலைமைகளுக்கு திரும்ப முடியாது அப்படின்னு சொல்லி அராக்சி கூறியிருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் போர் தொடர்பில் பேச்சுவார்த்தை மட்டுமே தற்போது தொடங்கப்பட்டிருப்பதாகவும் சிக்கலான பேரப்பேச்சு இன்னமும் இருப்பதாகவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த கருத்து உக்ரைன் போருக்கு விரைவான தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகளை குறைத்திருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் அடுத்த 48 மணி நேரத்தில் சவுதி அரேபியாவில் அமெரிக்க அதிகாரிகளுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கின்ற சண்டையை விரைவாக முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். தற்காலிக போர் நிறுத்தங்களுக்கு இரு தரப்பினரும் வெவ்வேறு திட்டங்களை முன்மொழிந்துள்ள போதிலும் தாக்குதல்கள் குறையாமல் தொடர்வதாகவே தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் தொடக்க கட்டத்தில் இருப்பதாகவே ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒரு சாத்தியமான போர் நிறுத்தம் எவ்வாறு செயல்படுத்தப்படலாம் என்பது குறித்து பல தீர்க்கமான கேள்விகள் மற்றும் கருத்தியல் வேறுபாடுகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக முழுமையாகவும் உடனடியாகவும் 30 நாள் போர் நிறுத்தம் தொடர்பான அமெரிக்க உக்ரைன் கூட்டு அழைப்பை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிராகரித்தார். ஆனால் மின் அமைப்புகள் மீதான தாக்குதல்களை தற்போது கைவிடுவதாகவும் புடின் உறுதியளித்திருந்தார். சவுதி அரேபியா பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவின் முதன்மையான கவனம் என்பது கருங்கடல் தானிய ஏற்றுமதி தொடர்பில் இருக்கும் என்றே டிமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். கருங்கடல் தானிய ஏற்றுமதி ஒப்பந்தத்தை மீண்டும் தொடங்க வேண்டும் என்பதே தங்களின் இலக்கு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தில் உக்ரைனுடன் கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் விவாதிக்கவும் ரஷ்யா தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். 2022 துருக்கி மற்றும் ஐநா முன்னெடுத்த இந்த தானிய ஏற்றுமதி ஒப்பந்தத்திலிருந்து 2023 ரஷ்யா வெளியேறியது. ரஷ்யாவின் வேளாண் பொருட்கள் மற்றும் உரங்களின் சொந்த ஏற்றுமதி மீதான தடைகளை தளர்த்துவதற்கான அதன் உறுதிமொழிகளை மேற்கத்திய நாடுகள் நிலைநிறுத்த தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கான ஜனாதிபதி டிரம்பின் சிறப்பு தூதரும் அமைதி பேச்சுவார்த்தைக்கான முதன்மை அதிகாரியுமான ஸ்டீவ் விட்காஃப் உக்ரைன் தொடர்பில் பிரித்தானிய பிரதமரின் முன்னெடுப்புகளை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பிரித்தானிய பிரதமர் சர்ச்சில் போன்று நடந்து கொள்கின்றார் என குறிப்பிட்டிருக்கின்ற அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை மிக புத்திசாலி என புகழ்ந்திருக்கிறார்.
உக்ரைனில் அமைதிப்படையை அனுப்பும் பிரித்தானிய மற்றும் பிரான்சின் திட்டத்தை விமர்சித்துள்ள ஸ்டீவ் விட்காஃப் அமெரிக்காவின் கோடீஸ்வரர்களில் ஒருவரும் ஜனாதிபதி டிரம்பின் நண்பரும் ராஜதந்திர அனுபவம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இறுதி வரை போரிடுவதற்கு பதிலாக பேச்சுவார்த்தைகள் மூலம் அமைதியை அடைய வேண்டும் என தெரிவித்திருக்கின்ற அவர் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா முன்வைக்கின்ற கருத்துக்களை அவர் நம்புவதாகவே குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் உக்ரைனில் புடின் விரும்புவதை ஏற்கனவே பெற்றுவிட்டார் என்றும் ஸ்டீவ் விட்கோஃப் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். மேலும் ஐரோப்பா முழுவதையும் கைப்பற்ற புடின் விரும்புவது விபரீதமான முடிவு அப்படின்னு சொல்லி தாம் கருதுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் தமக்கு அப்படி ஒரு கனவு இருப்பதாக புடின் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய சாம்ராஜ்யத்தை மீண்டும் உருவாக்கவும் கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து நேட்டோவை வெளியேற்ற விரும்புவதாகவும் புடின் கூறியிருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கு உக்ரைன் மீது ஏன் இந்த அக்கறை அப்படின்னு சொல்லியும் ஸ்டீவ் விட்காஃப் கேள்வி எழுப்பியிருக்கிறார். உக்ரைன் மீது புடினுக்கு என்ன திட்டம் இருந்ததோ அதை அவர் சாதித்து விட்டார். இனி ரஷ்யா இந்த பிராந்தியங்கள் மீது அதிகாரம் செலுத்தும் அப்படின்னு சொல்லியும் ஸ்டீவ் விட்காஃப் குறிப்பிட்டிருக்கின்றது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.